எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சத்தான ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது என்ன, அது வந்து எப்படி அதை ரெடி பண்ணணும், எப்படியெல்லாம் சமைக்கணுங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடும் சாப்பிட்லாம். அதுக்கு நான் எடுத்திருக்க பீன்ஸ் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்க அளவுக்கு இருக்காது. அது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து போர்லோட்டி பீன்ஸ் அப்படின்னு ஒரு பீன்ஸ் வகை இருக்குது. இது வந்து ஒரு எல்லா பீன்ஸ் எப்படி இருக்குமோ அதே டைப் ஆஃப் பீன்ஸ் தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இதை வந்து பார்த்திங்கன்னா விளைய வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலை பிரதேசம்லாம் இருக்குது பார்த்திங்களா, அங்கே தான் வந்து இதை அதிகமாக விளைய வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நல்ல புரதம், அதுக்கப்புறம் வந்திங்கன்னா நார்ச்சத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது ரத்த சோகை வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரி பண்ணும். இப்போ எப்படி நம்ம முருங்கைக்கீரையிலலாம் எவ்வளோ அளவுக்கு நல்ல சத்து இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் இது ஒரு பீன்ஸ் தான். இதில் நம்ம இன்றைக்கி கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. இப்போ இதோட அந்த உள்ளே இருக்கிற அந்த பீன்ஸ் பருப்பெல்லாம் நான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்ததுக்கப்புறமா ஒரு குக்கரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து ஒரு பெரிய சைஸ் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சைஸு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ண வேண்டாம். இதை நம்ம வந்து வதக்கி வந்து அரைக்கத்தான் போகிறோம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட பாதி அளவுக்கு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கனாலே போதுமான அளவாக இருக்கும். இப்போ அது இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து இந்த வதக்கின வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து 2-3 கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். ஒரு 6லேருந்து 7 பூண்டு பருக்கள், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அதுக்கப்புறம் ஒரு இந்த சைஸுக்கு பட்டை ஒன்று சேர்த்துக்கிட்டேன். 3லேருந்து 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் வெங்காயம் வதக்கணும். அதில் திரும்ப கழுவ வேண்டாம். அதிலே நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க போர்லோட்டி பீன்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நல்லா ஒரு பழுத்த பச்சை மிளகாயாக சேர்த்துருக்கேன் நான். கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா டேஸ்ட் இருக்கும்னு. 2 மீடியம் சைஸ் தக்காளி, பொடிசாக கட் பண்ண தக்காளி தான், அதையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3 கத்திரிக்காய் எடுத்துகிட்டு நல்லா வந்து அதை கழுவிட்டு இது ஒரு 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 சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு சைஸ் இருந்தால் போதும். நம்ம வந்து சாம்பாருக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் குறுக்கு குறுக்க கட் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு எந்த சைஸ் கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி கத்திரிக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப க்ரீமியாக ரொம்ப யம்மியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரிச் ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மிக்சி ஜாரில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதையும் கழுவிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நான் ஒரு 3.5 கிளாஸ் வைக்கிறேன். ஏன்னா நமக்கு இது வந்து வேகணும், இந்த பருப்பு வேகணும், காயெல்லாம் வேகணும். அப்போ நம்ம கிரேவி பக்குவம் தான் பண்ண போகிறோம். அதனால் 3லேருந்து 3.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து எல்லா இடமும் கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 விசில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் நான் இறக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூடாக வடித்த சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் இது எல்லாத்துக்கூடவுமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த பருப்பு வெந்ததுக்கப்புறமா அப்படியே மாவு மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 3 விசில் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், 3 விசில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் மூடியெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அது நல்லா கொதிச்சிட்ருக்கையில தான் அப்படியே காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பு மட்டும், அதாவது இந்த பீன்ஸ் மட்டும் நான் வெந்துருச்சான்னு மட்டும் உங்களுக்கு நான் அமுத்தி காமிக்கிறேன். 3 விசில்லையே வந்து நல்லா சாஃப்டாக வேகும். இதை நீங்கள் இந்த கிரேவி பண்ணும்போது கொஞ்சம் காரம் சேர்த்து பண்ணுங்கள். அதுக்கு தான் நம்ம பச்சை மிளகா அப்புறம் குருமிளகுலாம் சேர்த்து அரைச்சிருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். ஏன்னா இந்த கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பருப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த மசாலா வந்து உறிஞ்சாது. பாருங்கள், நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் இந்த பருப்புக்குள்ளெல்லாம் அந்த காரம் போயிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த பீன்ஸுக்குள்ளே சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதை அது நல்லா தாளிப்பை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து லாஸ்ட்டில் தான் இந்த மாதிரி நான் தாளித்து சேர்க்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டில் நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கி அப்படிலாம் எதுவுமே பண்ணலை, அப்படியே குக்கரில் சேர்த்து தான் நம்ம வந்து வேக வச்சுருந்தோம். இதை அப்படியே அதில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து அந்த நம்ம வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி பொரிச்சோம் இல்லையா, அந்த கடாயில் இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும். அப்படி சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை இந்த பருப்பு வந்து, அதாவது இந்த போர்லோட்டிக் பீன்ஸ் வந்து நீங்கள் எங்கே கிடச்சாலும் நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இருக்குது, கிடச்சிதுன்னா வாங்கி சமைச்சு பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் இதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டில் வந்து டிஃபன் பண்ணி சாப்பிட போகிறோம். இது வந்து நீங்கள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எது செஞ்சாலும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் நைட்டு வந்து டின்னருக்கும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே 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 டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.